அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ஏழு gaza மீது இஸ்ரேல் இராணுவம் போர் தொடுத்த தினம். முக்கியமாக ஒரு வருடங்களை கடந்திருக்கு. இந்த அக்டோபர் ஏழு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் பேரை வந்து கொன்று குவித்திருக்கதா வந்து சமீபத்தில் வந்து பல gaza ல இருந்து ஒரு செய்தி அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் எவ்வளோ குடும்பங்களை இழந்திருக்காங்க அப்படின்னு. தொள்ளாயிரத்தி இரண்டு குடும்பங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தன் குடும்பத்தில் ஒருத்தர் கூட இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு குடும்பங்கள் அந்த மாதிரி வந்து குடும்பங்களில் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் மிச்சம் இருக்காரு. அதுக்கப்புறம் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் மிச்சம் இருக்காங்க. இப்படி வந்து புள்ளி விவரங்களை வந்து அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இன்னும் இருபதாயிரம் பேர்த்த வந்து காணலை. ஒரு மிகப்பெரிய கோரம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா அது gaza மீது இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய படுகொலை. அந்த படுகொலை அந்த படுகொலையினுடைய வன்மம் அது எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அங்க உள்ள gaza வின் மீதான மருத்துவமனைகள் மீது தாக்குதல் தொடுத்ததா இருக்கட்டும், அங்க உணவுப் பொருட்கள் கொடுக்கும் போது தாக்குதல் தொடுத்ததா இருக்கட்டும், எதற்குமே வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் இருந்தாலும் இந்த இஸ்ரேல் அரசும் எதுக்குமே பின்வாங்கலை. இதுக்கு முக்கியமா காரணமா இருக்கிறது இந்த இஸ்ரேலுக்கு துணையா நிற்கக்கூடிய அமெரிக்க மேலாதிக்க வல்லரசும் சரி, அதை சுற்றி உள்ள ஐரோப்பிய நாடுகள், அதற்கு உடந்தையா இருக்கக்கூடிய நாடுகள் வந்து மிக முக்கியமான பங்காற்றுறாங்க. குறிப்பா இந்தியா கூட வந்து இங்கிருந்து கட்டுமான தொழிலாளர்கள் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அனுப்பிச்சு வச்சிருக்கு. இன்னும் பத்தாயிரம் பேர்த்த அனுப்புறதுக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது போக பல்வேறு உற்பத்தி அதாவது ஆயுத தளவாட உற்பத்தி கருவிகளை வந்து இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய தனக்கான ஆதரவை வைத்துக்கொண்டு தனது யூத இனவெறி பயங்கரவாதத்தை gaza மீது கட்டவிழ்த்து விட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதற்கு எதிராக இன்னைக்கு உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடந்திருக்கு. குறிப்பா அமெரிக்காலவே போராட்டம் நடந்திருக்கு. இஸ்ரேலினுடைய தாக்குதலை கண்டித்தும் அதற்கு அமெரிக்கா ஆதரவு அளிப்பதை கண்டித்தும் அமெரிக்கால போராட்டம் நடந்து, இஸ்ரேல்லேயே வந்து நெதன்யாகு பதவி விலகு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்கள் அனைவரும் வந்து களத்தில் நிற்கிறாங்க. உலகம் முழுவதும் வந்து gaza வின் மீதான போரை, இனப்படுகொலையை நிறுத்து அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் போராட்டங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இந்த பாசிச இனவெறி பிடித்தவர்கள் மீண்டும் மீண்டும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். லெபனான்ல தலைவலி தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கான். ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லாவை வந்து படுகொலை பண்ணியிருக்கான். பல பேஜர் கருவிகள்ல வெடிமருந்துகளை பயன்படுத்தி அங்க வெடிக்க வச்சிருக்கான். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. பதினைந்து துணை மருத்துவர்கள் உட்பட எழுநூறு பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் வெளியிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அடுத்து ஈரான் மீதான தாக்குதல் அப்படிங்கிறத இன்னைக்கு இஸ்ரேல் வந்து தொடங்கி அடுத்தடுத்து போயிட்டு இருக்கு. அப்ப இந்த இந்த போர் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு ஆண்டுகளில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மீண்டும் மீண்டும் விரிவடைந்து கொண்டும் மிகப்பெரிய படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டும் ரத்த வெறி பிடித்தும் இவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இஸ்ரேல், குறிப்பாக இந்த அமெரிக்க மேல்நிலை வல்லாதிக்க வல்லரசு, இவர்களுக்கு ஆயுத உதவி செய்யக்கூடியவர்கள், பல உதவிகள் செய்யக்கூடிய இந்த கூட்டாளிகளின் மூலமாகத்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும், களத்தில் இறங்க வேண்டும். இன்னைக்கு உலகம் முழுவதும் செயல்படக்கூடிய இஸ்ரேலிய நிறுவனங்கள் அனைத்தையும் முடக்க வேண்டும், அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் அனைத்தையும் புறக்கணிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைமைகளை நோக்கி மக்கள் நம் இதற்கு எதிர்வினையாற்றினால்தான் இந்த படுகொலைகளையும் போர்களையும் நிறுத்த முடியும். இதை நோக்கி நாம் நகராவிட்டால் இந்த படுகொலைகள் நாளைக்கு நம்மையும் வந்து எதிர்நோக்கி கேள்வி கேட்கும். அப்போது நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த அக்டோபர் ஏழு அப்படிங்கிறத இந்த படுகொலையை கண்டிக்கும் தினமாகவும், இந்த படுகொலைக்கு எதிராக நாம் அனைவரும் களத்தில் இறங்க வேண்டிய தருணமாகவும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டு களத்தில் இறங்குவோம். அந்த மக்களுக்கு உறுதுணையாக நிற்போம். காசாவின் விடுதலைக்காக நிற்போம். பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக நிற்போம். புறக்கணிக்கப்பட்டவர்களின் உரிமையை மீட்டெடுக்க நாம் களத்தில் இறங்குவோம். இஸ்ரேலிய நிறுவனங்கள் அனைத்தையும் முடக்குவதை நோக்கி நகருவோம். அமெரிக்க நிறுவனங்களை முடக்குவதை நோக்கி நகருவோம். நன்றி, வணக்கம்.